போகிற இடங்களெல்லாம், நான் தமிழ்நாட்டுக்கு செல்கிற இடங்களெல்லாம் என்னை பார்க்கிற பெண்கள் அவர்களும் அப்பா அப்பா என்று அழைக்கிறார்கள் என்று அவரே சொல்லிக்கிறார். நான் கேட்கிறேன், எந்த அப்பனாவது தன்னுடைய பெத்த பிள்ளையுடைய தாலியை அறுப்பானா அப்படின்னு தேர்தலுக்கு வரும்போது நீங்க கேள்வி கேளுங்க. பெத்த பிள்ளையின் தாலியை அறுக்கக்கூடியவன் அப்பனா அப்படிங்கிற கேள்வியை நீங்க கேளுங்க. யாராவது அறுப்பானா? ஆனா இவன் இருப்பான், இந்த அரசாங்கம் இருக்கும், இந்த அப்பா இருப்பார், தாலி அறுப்பார். எத்தனை ஆயிரம் பேர் போட்டு காமிச்சாப்ல அருமை சகோதரர் அத்தை கனிமொழி, மரியாதைக்குரிய அத்தை கனிமொழி அவர்கள். ஏன்னா அவர் அப்பானா அவங்க அத்தையா தான் இருக்க முடியும். சரிதானே உறவுமுறை? உறவுமுறை சரிதானமா? அத்தை கனிமொழி சொல்கிறார், இளம் விதவைகள் நிறைந்த மாநிலமாக இந்த தமிழகம் இருக்கிறது, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் இதை மாற்றுவோம் சொன்னார். மரியாதைக்குரிய நம்முடைய சகோதரர் உதயநிதி அவர்கள் சொன்னார், என்ன சொன்னார்? நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் ஒரு சொட்டு மது இல்லாத தமிழகத்தை படைப்போம் சொன்னார். இவங்க தாத்தா காலத்திலிருந்து இதுதான் சொல்லிட்டு இருக்காங்க. நீங்க எடுத்து பாத்தீங்கன்னா தெரியும், சமூக வலைதளங்கள்ல வந்து கொண்டிருக்கிறது. தாத்தா சொன்னார் பூரண மதுவிலக்கு தமிழகத்தில். அதன் பிறகு அப்பா சொன்னார் தமிழகத்தில் பூரண மதுவிலக்கு. அதன் பிறகு இப்ப அண்ணன் சொல்கிறார் தமிழகத்தில் பூரண மதுவிலக்கு. அதன் பிறகு உதயநிதி இன்பநிதி சொல்வார் தமிழகத்தில் பூரண மதுவிலக்கு. சின்ன பிள்ளைக்கு முட்டாயை கொடுத்து ஏமாத்தி வேலை வாங்குற மாதிரி இவர்கள் இந்த தமிழக மக்களை ஏமாளிகளாக ஆக்கிறார்கள். இந்த டாஸ்மாக் வருமானம் போதனையா? நாற்பத்தி எட்டாயிரம் கோடி பத்தலையா? இது ஆண்கள் மட்டும் குடித்து வருகிற வருவாய். எப்படி தமிழ்நாட்டுல ஆண்கள் மட்டும் தினக்குடிகாரர்களாக தினமும் குடித்து வரக்கூடிய வருவாய் நாற்பத்தி எட்டாயிரம் கோடி ரூபாய். இது இந்த அரசாங்கத்துக்கு போதவில்லை. அதனால என்ன பண்றான், தமிழகத்தில் உள்ள பெண்களும் குடிக்க வேண்டும் என்று நினைக்கிறார்கள். உங்களுக்கெல்லாம் இது ஆச்சரியமாக இருக்கலாம். தமிழகத்திலே பெண்கள் குடிப்பதற்கு என்ன திட்டத்தை தீட்டலாம் என்று அவர்கள் யோசித்த போது அதற்கு சட்டத்திலே இடம் இருக்கிறது. எஃப் எல் த்ரீ வகை மதுபான கடைகள். அது என்ன எஃப் எல் த்ரீ வகை மதுபான கடைகள்னா, இது போன்ற நகரங்கள்ல பெரிய பெரிய விடுதிகள் இருக்கும். அந்த விடுதிகள்ல மது கூடங்கள் இருக்கும். அங்க அந்த மது கூடங்களுக்கு வழங்கக்கூடிய உரிமம் தான் எஃப் எல் த்ரீ வகை உரிமம். அந்த உரிமம் பெற்றிருக்கிற ஹோட்டல்கள் சமீபத்தில் என்ன அறிவிப்பு வெளியிடுகிறார்கள்? நீங்கள் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு, தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு விளம்பரம் கொடுக்கும் போது நீங்கள் தனியாளாக எங்கள் மதுக்கூடத்திற்கு வந்தால் ஆயிரம் ரூபாய், நீங்கள் ஜோடியாக, அதாவது ஜோடியா புரியுதுங்களா, ஒரு ஆண் ஒரு பெண்ணோட வந்தா ஆயிரம் ரூபாங்கிறத எழுநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு மது தரும். எப்படி இருக்கு பாருங்க, தமிழர்களுடைய கலாச்சாரத்தின் மீதான படையெடுப்பு இது, தமிழர்களுடைய பண்பாட்டின் மீதான போர் இது. இதை நிகழ்த்துகிறது இந்த திராவிட மாடல் அரசாங்கம். பெண்கள்.